இந்த கமருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு விஷயத்தில் வந்து ஒரு தெளிவே கிடையாது. என்னென்னா, இந்த மைக்கை மூடி பேசுறதை பற்றி காலையில் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். முதல் ரெண்டாவது ப்ரோமோ பண்ணும்போது அதை பற்றி பேசி போடுறது, நைட் நைட் இதை மாதிரி தான் பண்ணிட்டு கிடந்தாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பிக் பாஸ் பெரிய சம்பவம் பண்ணிட்டார். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே தெளிவாக இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கே தெரிஞ்சு தான் நீங்கள் இந்த வேலையை செஞ்சுருக்கிறீங்க, அதுதான் அங்கே விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து திவ்யா உட்காந்து இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கிற விஷயத்தை நம்ம தமிழில் போட்டிருப்போம், பார்ப்பீங்க. அதான் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் அந்த தப்பு பண்ணியிருக்காங்க. மைக்கை மறைச்சி பேசுறது அப்படிங்கிற விஷயம் பெரிய ஒரு தப்பே கிடையாது அப்படிங்கிற மனநிலையில். வேறு ஏதாவது பிக் பாஸ் இருந்தால் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. நீ என்ன ரகசியம் பேசுறதுக்கு இங்கே வந்திருக்க? இப்போ என்ன விஷயம்னா, இவங்க மைக்கை மறைச்சிக்கிட்டு எதை பற்றி தப்பாக பேசினாலுமே அது தெரியாது. இங்கே உள்ளுக்குள்ளே வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கு மட்டும்தான் விஜய் டிவியும் ஹாட் ஸ்டாரும் பொறுப்பு. இவங்க வந்து மறைச்சிக்கிட்டு பேசுகிற விஷயத்தில் எதுக்கு வந்து இத்தனை பேரையும் உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் வீட்டுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கணும். இவ்வளோ எல்லா விஷயங்களுமே அவங்க பேசுறதுலேருந்து எல்லாமே ரெக்கார்டபுளாக இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அப்ரூவலே கிடைக்கும். அந்த மனநிலைகளோட தான் உலகத்தில் இருக்க எல்லா நாட்டிலையுமே இதை நடத்திட்டு இருக்காங்க. பிக் பாஸ், பிக் பிரதர்ஸ் இதெல்லாம் அதை வச்சு தான் நடத்திட்டு இருக்காங்க. இதுங்களுக்கு இவங்களுடைய ரகசியமாக பேச வேண்டிய விஷயம் தான் வெளியே போய் பேசிக்க. இன்னும் நாற்பது நாள் இருக்குது இல்லை உள்ள இல்லை நான் வந்து தைரியமாக பேச முடியும்னா நேரடியாக பேசிட்டு போயிட்டே இரு. இல்லை என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க பேசின பேச்சில் இவங்க பண்ண தப்பில் இருக்கிற அந்த பால் முட்டை இதெல்லாம் இருக்கிற எல்லா மெயின் கண்டென்ட்டே வந்து பால் முட்டை தயிர் டீ இதுதான். இந்த டீயை குடிச்சு தான் பாதி பேர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதையும் கட் பண்ணி விட்டாங்க. இப்போ அந்த பால் இல்லாமல் டீ இல்லாமல் முட்டை இல்லாமல் எதை வச்சு இவங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும், எதை வச்சு இவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதே தெரில. அப்பயும் கூட இது மாதிரி சம்பவம் நடந்துச்சு பிக் பாஸ் சொல்லிட்டாங்கன்னு அப்படின்னா கூட அதை நினச்சி பார்வோட மூஞ்சிலையோ இல்லை கமருதீன் மூஞ்சிலையோ ஒரு சின்ன ரிக்ரெட் கூட தெரில. ஐயோ நான் அப்படி பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னு வாய்ஸ் மட்டும் தான் வருதே தவிர மூஞ்சில் கொஞ்சம் கூட அந்த சலனமே இல்லை. அதில் வந்து ஒரு கில்ட்டினஸ் இல்லவே இல்லை, ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை. நம்மளால் ப பல பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை. குறிப்பாக பார்வதி மனசில் கிடையவே கிடையாது. தெரிஞ்சு தான் பண்ணுறது இதை. இது மைக்கை வந்து கமருதீன் போட்டு தான் உட்காந்துருக்கேன். மைக்கை நீ வந்து ரிமூவ் பண்ணி நம்ம பேசலாம் அப்படிங்கிற மனநிலையே பார்வதிக்கு எப்படி வருதுன்னா லதாஜிக்காக விட்டுறது தான் காரணமே. இதுதான் தண்டனை பத்தவே பத்தாது. சோறே திங்கக்கூடாதுன்னு சொல்லிடணும். யார் மைக்கை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்களோ ஒட்டுமொத்த ஆட்களுக்குமே சாப்பாடு கிடையாது. சோறு சாப்பாடு செஞ்சு வச்சிடணும், ஆனால் யாரும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தண்டனை கொடுக்கணும். என்ன கேட்டால் இதுவெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பூச்சி முழுகி பேசிகிட்டு இருக்காரு பிக் பாஸ், பரவாயில்ல ஓரளவுக்கு ப விட்டு பிடிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காப்புல. நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா என்ன பண்ணணும், நீ சமைச்சிடணும், எல்லா வேலையும் செஞ்சிடணும், ஆனால் சோறு திங்கக்கூடாது. அந்த சாப்பாடுக்கு வந்து அப்படியே தான் இருக்கணும். நான் எப்போ சொல்கிறேன்னு அப்போ தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த கோயிலில் வந்து உண்டை கட்டி சாப்பிட்றதுக்காக எல்லாம் அடித்து பிடிச்சிட்டு பசி வந்ததுக்கப்புறமேட்டு போய் சாப்பிடுவாங்க தெரியுமா? அப்போ தான் பிக் பாஸ் சொல்லி தான் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு புத்தி வரும். கஷ்டம் வரணும் ஒரு சோறு கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் கஷ்டம் வரணும். இந்த வாரம் இந்த வாரம் தான் வந்து கிராசரிஸ் அது இதுன்னு அத்தனை விஷயங்களும் அவ்வளோ கொடுத்துருக்காங்க. அவ்வளோ கொடுத்தோன்னே அது பதிகமாக போச்சு.
திமிர் அதிகமாக போச்சு. நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம், நம்ம தான் சர்வே ஆகிட்டோமே, இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்ம த ஒன்றும் தடுக்க முடியாது, இன்னும் அஞ்சு நாள்னா எப்படி எழுபது நாள் நம்ம சர்வே ஆகிட்டோம்ல, ஓகே ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கூட ஏழு லட்ச ரூபா பேமெண்ட் வருது, அந்த மனநிலைக்குள்ளே தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால தான் என்ன வேணாலும் பேசிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நம்மளை நம்பி தான் இந்த ப்ரோக்ராம் இருக்குது அப்படிங்கிற அந்த திமிர் அதிகமாக போச்சு. அந்த திமிர்னால தான் இந்த மாதிரிலாம் பார்வதி பண்ணிட்டு இருக்குது. இத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் சரி, யார் கேள்வி கேட்டாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் திருந்த மாட்டாங்க. சும்மா அப்போதைக்கு டைம் பீயிங்க்கு உருட்டிக்கிட்டு கிடப்பாங்களே தவிர சத்தியமாக இதுக்கு திருந்துற மாதிரி தெரியல. மறுபடியும் மைக்கு மேலே கையை வச்சு பேசுனாங்கன்னா கன்ஃபார்மாக தூக்கி விட்ருவாங்க. யாரோ ஒருத்தனை தூக்கணும். பார்வதி பேசுனதுக்காக கமருதீனை தூக்கணும், இல்லை பாமு கமருதீனை பேசினா பார்வதிக்கு தூக்கணும். இந்த மாதிரி ரகசியத்தை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி வந்து ப்ரோக்ராமில் ஓவராக, அதான் சொ பிக்பாஸ் சொல்லுவார் அடிக்கடி, நான் don't take it as me as கிராண்டடா, அந்த மாதிரி என்னை ரொம்ப ஓவராக வந்து எடுத்துக்காதீங்க, நான் கொஞ்சம் ஜோவியலாக இருக்கேன்னு சொல்லி வந்து ஓவராக ஆட ஆரம்பிச்சிடாதீங்க அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிக்கிறாப்புல. அதையும் தாண்டி இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்களுக்கு சீரியஸ்னஸ் பத்தலை. இதுக்கப்புறமாச்சும் சீரியஸ்னஸ் வருதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். எல்லாரும் செம்ம காண்டில் ஆகிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து க முக்கி முக்கி சமைச்சிட்டு இருந்தாங்க, பன்னெண்டு மணி வரைக்கும் சமைச்சிட்டு இருந்தாங்க. நம்மளோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் சமைச்சு இப்போ தான் சாப்பாடே போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளோ உட்காந்து எஃபோர்ட் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ கிராசரி வந்திருக்கு, எல்லாரும் நல்லா சாப்பிட்டுன்னு உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சாப்பிட்றதுக்கு எல்லாம் முட்டையெல்லாம் அவிச்சு வச்சு உட்காந்துருக்காங்க. அந்த முட்டையை தூக்கி போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ அவ்வளோ உழைப்பு வீணாக போகுது இல்லை? அப்போ அவ்வளோ நேரம் உட்காந்து வேலை செஞ்சவங்க கடுப்பால் உட்காந்துருப்பாங்க. இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் இவங்களுடைய சந்தோஷத்தையும் இவங்களோட மண்டைக்குள்ளே வந்து ஓடிட்டு இருக்கிற அந்த சின்ன சந்தோஷத்தை வந்து மட்டுமே யோசிச்சுட்டு மீதி இருக்க பதிமூணு பேரை பற்றி யோசிக்காமல் இருந்ததுக்கு இந்த தண்டனை அவசியம்தான். பார்வதிக்கு இந்த தண்டனை அவசியம் தான். பார்வதிக்கு இவ்வளவு தூரம் ரொம்ப ச சாஃப்டாக வந்து ஹேண்டிலே பண்ணக்கூடாது, இன்னும் ஹார்ஷாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது எழுதுங்க, பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு மறுபடியும் பேசுவோம். இது எந்த அளவுக்கு பூதாகரமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு.